தேவ பிள்ளையே,
Children of God,
நாம் அந்த ஆகார பஞ்சத்திலிருந்து தப்பிக்கும்படியாக
to escape from the famine for food,
அன்றைக்கு எலியா தீர்க்கதரிசியானவர் ஆகாபுக்கு முன்பாக போய் நின்று
how Prophet Elijah, he showed himself to King Ahab.
கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி
He spoke to him about the word of God.
அவர் சொன்னார், பாகால் தீர்க்கதரிசிகளை கொண்டு பலியிட மத பலிபீடத்தை கெட்டி பலியிட சொல்ல சொன்னார்.
Prophet Elijah said, first you send the, the worshippers of Baal to build the altar and to send the sacrifices.
பாகால் தீர்க்கதரிசிகள் நானூற்றி ஐம்பது பேர் என்ன செய்தார்கள்? அங்கே நின்று என்ன செய்தார்கள்? பலிபீடத்திலே நின்று காணப்பட்டார்கள்.
And the prophets of Baal, nearly four hundred fifty prophets, they stood before the altar.
ஆனால் அவர்களாலே ஒன்று அங்கே செய்ய முடியாமல் போனது.
But nothing can be done by them on that altar.
எலியா அதே போல பலிபீடத்தை கட்டி தேவனை நோக்கி அவர் ஜெபித்தார். என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று ஜெபித்தார்.
But Elijah, he built the altar and he prayed before the God of Israel. Listen to me, O Lord, listen to me, O Lord.
ஆமா, ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தி எட்டு இப்படியாய் சொல்லுகிறது.
First Kings chapter eighteen verse thirty-eight says,
ஆமா, அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலிகளை, விறகுகளை, மண்ணுகளை பட்சித்து வாய்க்கால்களை எனது தண்ணீர்களை நக்கி போட்டது.
Then the fire of the Lord fell and consumed the burnt offering and the wood and the stones and the dust and licked up the water that was on the trench.
ஜனங்கள் இதை கண்டபொழுது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று ஆர்ப்பரித்தார்கள்.
When the people saw it, they fell on their faces and said, The Lord, He is God. The Lord, He is God.
தேவன் அக்கினியினால் எலியாவுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்தாங்க.
And God answered Elijah's prayer by the fire from heaven.
அதற்கு பின்பாக எலியா ஆகாப்பை நோக்கி,
After that, and Elijah said to Ahab,
நீர் போய் போஜன பானம் பண்ணும், பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது என்றான்.
Go up, eat and drink, for there is a sound of the rushing of rain.
Ahab போஜன பானம் பண்ண போனான்.
So Ahab went up to eat and drink,
எலியா கர்மேல் பர்வதத்திலே நின்று
and Elijah went up to the Mount Carmel.
அந்த மழை வருவதற்காக தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறவராய் காணப்பட்டார்.
He bowed himself and prayed for the rain to shower, to be showered to, on the land of Israel.
சமாரியாவினுடைய பஞ்சம் கொடியதாய் இருந்தது.
There was a severe famine in Samaria.
ஆமா, தேவ பிள்ளையே, அந்த மழைக்காக தேவ சமூகத்திலே நின்று அவர் ஜெபிக்கிறார்.
Children of God. And he prayed for the rain to be showered.
தன்னுடைய ஊழியக்காரனை அனுப்பி சமுத்திரபுரமாய் போய் அங்கே மழைக்கு ஏதுவான காரியங்கள் தெரிகிறதா என்று பார்க்க சொல்லுகிறார்.
God sends his servant to go and look up to towards the ocean and find out if there is a sign for rain.
அங்க மழைக்கு ஏதுவான பகுதியிலே மேகமோ எதுவும் காணப்படவில்லை.
There is nothing. There was no sign for rain to be showered in that direction.
எலியா சொல்கிறார், மீண்டும் இன்னும் ஏழு முறை போய் பார் என்று சொல்லுகிறார்.
And Elijah said, go around and look up seven more times.
பாருங்க, தேவ சமூகத்துல அதாவது எலியாவுடைய ஊழியக்காரர் போய் போய் பார்த்துட்டு வராரு, வந்து சொல்லுகிறாரு, ஒரு இதையும் காணல, எந்த மேகத்தையோ மழை விழுவதற்கு ஏதுவான எந்த ஒரு பகுதியும் காணப்படலை அப்படின்னு சொல்லுகிறாரு. ஆனா எலியா என்ன செய்கிறாரு அப்படின்னா, ஆமா திரும்ப போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு.
Elijah's servant, he went up and looked towards the sea and came back and said, there is nothing, there is nothing. But what Elijah said, go and say, go and see again and again. He sent him seven times more.
முதல்ல ஒரு நேரம் பார்த்தாரு,
He, the servant went and looked one time.
அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு நேரம் அஞ்சு நேரம் அப்படியே பார்த்துட்டு வந்து சொல்லும் போச்சுல எலியா சொல்லியிருப்பாரு, திரும்ப போய் பாருன்னு சொல்லும் போச்சுல எலியாவுடைய ஊழியக்காரர் என்ன நினைச்சிருப்பாரு அப்படின்னா, எலியா நல்லாத்தானே இருந்தாரு, இப்போ ஏன் நம்மளை திரும்ப திரும்ப அங்கே மலைக்கு ஏதுவான ஒரு பகுதியும் இல்லைன்னு சொன்னாலும் திரும்ப திரும்ப நம்மளை துரத்தி விடுகிறாரு, என்ன ஆச்சு அவருக்கு?
Elijah's servant, he may have looked up two times, three times, and after three times he might have thought, I'm going again and again and there is nothing. And why Elijah is behaving in such a manner? He was in a good state until now. What happened to him?
முத ஒரு நேரம் பார்த்து இப்போ அஞ்சு நேரம் பார்த்துட்டு ஐயா,
First I went one time and now I saw seven, five more times.
ஐயா ஆறாவது நேரம் பார்த்துட்டு அங்கே ஒன்றும் இல்லை,
I went the sixth time, there is nothing.
மொத்தம் ஏழு நேரம் பார்த்துட்டு ஐயா.
And totally now I have gone seven times, there is nothing.
அவர் இன்னும் ஒரு முறை போய் பாரு.
But Elijah said, go one more time.
எட்டாவது முறை பார்க்கும்போது,
Go and see at the eighth time.
அதாவது ஏழாவது முறை என்று சொல்லியிருக்கு, ஏற்கனவே ஒரு முறை, பின்பு ஏழாவது முறைங்கிறது எட்டாவது முறையாக
It is mentioned, and at the seventh time, but already the servant has gone towards the sea.
ஒரு உள்ளங்கை அளவு மேகம் காணப்பட்டது.
Already one time he has seen, and after the eighth time there was a little cloud like a man's hand.
ஆமா, அத்தனை முறை பார்த்தபோது மேகம் தெரியவே இல்லை.
And so many times the servant went towards the sea, there was no cloud.
ஆனா எலியா என்ன செய்கிறார் அப்படின்னா, வேலைக்காரனை திரும்ப திரும்ப துரத்தி அனுப்புகிறாரு.
But what Elijah is doing, he's sending his servant again and again.
ஏன் அப்படின்னா, ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி ஒன்னு, எலியாவுடைய காதிலே பெருமழை இரைச்சலுடைய சத்தம் எலியாவுடைய காது கேட்டது.
Why? Because in First Kings chapter eighteen verse forty-six, the great sound of the rushing of the rain was heard in the ears of Elijah.
அதனாலே தான் எலியா என்ன செய்தார், வேலைக்காரனை திரும்ப திரும்ப அனுப்பினாரு.
That is why Elijah sent his servant again and again.
வேலைக்காரனுடைய காது பெருமழை சத்தத்துடைய இரைச்சலை கேட்கல,
The servant did not listen to the sound of the rushing of rain.
எலியாவுடைய காதுதான் பெருமழை இரைச்சலின் சத்தத்தை கேட்டது.
Elijah's own ears heard the sound of the rushing of rain.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி தேசத்தில் அழிவு வராதபடிக்கு ஜெபி, தேசத்துடைய எழுப்புதலுக்காக ஜெபி என்கிற சத்தத்தை இந்த காது கேட்டபடியினாலே
Because my own ears heard the sound of the God in the year twenty fifteen, January fifth. Pray for the revival of the nation. Pray for your nation to be saved.
தேசத்தில் எழுப்புதலுக்காக அழிவு வராதபடிக்கு தொடர்ந்து ஜெபிக்கும்படியாக
To pray continuously for the nation to be saved and for the revival of the nation.
எழுப்புதல் தெரிந்ததோ தெரியலையோ தொடர்ந்து ஜெபிக்கும்படியாக.
Even if you see the sign of revival or not, keep on praying.
ஏழு முறை மேகம் ஒன்றுமே தெரியவில்லை.
Seven times there is no sign of the clouds.
ஆனா எலியா சோர்ந்து போகவில்லை.
But Elijah was, Elijah was not weary.
இன்றைக்கு எழுப்புதலுக்கு ஏதுவான ஒரு பகுதியும் தெரியவில்லை.
But nowadays there is no sign of revival.
ஆனா இன்றைக்கு சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம்.
But we are not weary. We are continuing to pray every day for revival.
எங்களுக்கு சொல்லப்பட்டபடியினால்.
Because God has spoken to us.